ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.
ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை.
என் அன்பு தங்கமே, என் மீதான பக்தி உனக்கு உண்மை என்றால் இதை முழுவதுமாகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் கேள் தங்கமே. வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளை நான் பார்க்காமல் இருப்பேன் என்று நினைக்கின்றாயா? உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக யோசிக்கின்ற உன்னுடைய மனம் உதவி என்று ஒருவர் சொல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு போய் உதவி செய்கின்றாய். அதே சமயம் மற்றவர்கள் முன் அவர்களுக்காக அவமானமும் படுகின்றாய். தங்கமே, ஏன் இப்படி உதவி என்று உன்னிடம் வந்தால் முடிந்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி செய். முடியவில்லை என்றால் சில நல்ல வார்த்தைகளை சொல்லி அனுப்பிவிடு.
ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை.
உன்னை தாண்டி நீ அவர்களுக்கு உதவி செய்வது தவறல்ல. ஆனால் உதவி செய்ய போய் நீ அவர்களிடம் உதவி கேட்டு நிற்கின்ற நிலைமை உனக்கு எப்பொழுதும் வரக்கூடாது. அவர்கள் உன்னிடத்திலேயே உதவி பெற்றுவிட்டு உன்னையே ஏளனமாக பேசுகின்றார்கள். நீ என்ன செய்தாலும் உன்னுடைய சக்திக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் முதலில் ஒன்றை புரிந்து கொள் தங்கமே, உன் மனதை காயப்படுத்தாமல் அது திடமான மனநிலையில் நீ பார்த்து கொண்டேயானால் அவர்கள் உன்னை காயப்படுத்தினால் அதை சாதாரணமாக எடுக்கும் மனநிலைக்கு வந்துவிட்டால் அவர்கள் பேசும் எதுவும் உன் மனதை அழுத்தாமல் இருக்கும். நீ உன் மனதை காயப்படுத்தாமல் பார்த்து கொண்டாய் என்றால் மற்றவர்களை காயப்படும்படி எந்த வார்த்தையும் எந்த செய்கையும் உன்னிடம் இருந்து வராது.
ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை.
என் பிள்ளையான உனக்கு நன்றாகவே தெரியும், வலி என்பது ஒன்றுதான். அது உனக்கு ஆனாலும் சரி, மற்றவர்களுக்கு ஆனாலும் சரி. வேறு எதையும் போட்டு மனதளவில் நீ குழப்பிக் கொள்ளாதே. நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். நல்ல வளமான எதிர்காலம் பெற்று வசந்தமாய் வாழ்வாய். என்னுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன்னை நான் என்னுடைய நெஞ்சில் வைத்து சுமக்கின்றேன். எப்பொழுதும் உன்னை அரவணைப்பேன். உன்னுடைய தானமும் தர்மமும் ஈரேழு தலைமுறைக்கும் உன்னை கவசமாய் காத்து ரட்சிக்கும். இதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம்.
ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை.
ஆனால் தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும் என்பதை மட்டும் உணர்ந்து செயல்படும். விரைவில் உன்னுடைய அத்தனை தேவைகளையும் அப்பா நான் நிறைவேற்றி தருவேன். கவலைகளை விடு. காத்திருந்த நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றுமே தொலைந்து போகாது தங்கமே.
உன்னுடைய கஷ்டத்தை என்னிடம் கூறாமல் உன் மனதில் வைத்திருந்தால் உன் அப்பாவுக்கு தெரியாமல் எப்படி போகும்? உன்னுள் நீ உன்னையே உணர எழுந்திருக்கும் அத்தனை போராட்டங்களிலும் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். காத்திருந்த நாட்கள் நடக்கும் நடக்காது என்ற குழப்பங்களின் திரை விலகி வாழ்க்கையில் உயரமாய் மின்ன போகின்றாய். கவலைகளை விடு. நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாலும் உனது உறுதியான பக்தியாலும் நீ வேண்டு கொள்ளும் அனைத்தும் உன் கைகளில் வந்து அடையும் என்பதை மட்டும் நம்பு.
ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை.
கிடைக்க சற்று தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் அருகில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்து கொள்கின்றேன். தங்கமே, ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். நிச்சயம் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் நன்றாக பார்த்து கொள்வேன். நீ கவலைகளை விடு, நிம்மதியாக இரு. உனக்கு அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உன் அப்பா நானே இருப்பேன்.
ஓம் முருகா வெற்றிவேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை.
ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.